கிரீஸ் எடுத்து போடுறது. யார் அந்த தொண்டன் வரலன்னு வரக்கூடாது, தலைவரை பார்த்துடக்கூடாது. நீங்களே கூப்பிடுவீங்க வாங்க மாநாட்டுக்குன்னு, அப்புறம் நீங்களே கிரீஸ் போடுவீங்க. சரி, அதுவும் ரைட்டு. யாராவது ஒருத்தன் ஏறிட்டான்ப்பா, உங்கள் உங்கள் ஆளுங்க ஏறுவாங்க தாவாங்க குதிப்பான்னு ஆல்ரெடி அண்ணன் சீமான் சொல்லிக்கிறார். இப்போ உஷாராக இருக்கணும். பவுன்சரை வச்சு இப்படி தூக்கி இப்படி போடுறீங்களே, அவன் அந்த பையன் வந்து அந்த இளைஞனுக்கு வந்து வாழ்க்கைன்னா என்ன தெரியாது, வாழ்வாதாரம் தெரியாது. இந்த சோல்டர் கீல்டர் உட்காந்து கை உடஞ்சிச்சு, இல்லை கால் பிசிறு தட்டிக்கிச்சு, வாழ்நாள் பூரா ஊனமாக இருப்பான்ல. உங்களை பார்க்க வந்த ஒரே காரணத்துக்கு தவிர்த்து அவன் வேற என்ன தப்பு பண்ணுறான்? என்ன கூட்டம் சேருதுன்னா ஆளை வச்சு அதை அன்பாக பாருங்க, இல்லைன்னா கூட்டத்தை கம்மியாக சேருங்க. மக்களை சந்தித்து அரசியல் பண்ணுறேன்னு வந்துட்டு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்தால் பவுன்சர் வச்சு தூக்கி தூக்கி போடுவேன்றீங்க. இப்போ அவங்களும் ஓட்டை தூக்கி தூக்கி போட்டால் இதே மாதிரி ஓட்டு போடாமல் அதெல்லாம் சி அந்த இளைஞர்கள் வந்து யோசிக்கிற தன்மை இல்லை. பழைய மாதிரி கலைஞர் அவர்களோ அண்ணா அவர்களோ இல்லை எம்ஜிஆர் அவர்களோ இருந்தாங்கன்னா பேசி புரிய வச்சு இதுதான் அரசியல்னு புரிய சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி தலைவர்கள் இல்லை புரிய வைக்கிறதுக்கு இல்லையே சம் சமுதாயத்துக்கு. சீமான் ஏதோ முயற்சி பண்ணுறாரு, இருந்தாலும் கூட விஜய் அவர்களோட போகிற அந்த பாதை இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சியாக இன்னும் அவங்க மாறலைன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அன்றைக்கி நடந்தது நான் சொல்கிறேன் ஷூட்டிங், அதனால தான் கேரவன் இருந்துச்சு, அதனால தான் பவுன்சர் இருந்தாங்க, அதனால தான் அங்கே வந்து கொள்கை பேசப்படவில்லை. அங்கே பேசப்பட்டதெல்லாம் பூரா பஞ்சு டைலாக். அப்போ பஞ்சு டைலாக் இருக்குது, என்ன சண்டை காட்சிகள் ஒன்றும் இல்லை, அதுக்கு பதிலாக பவுன்சர் காட்சிகள்.